செகண்ட் ஹேண்ட் கார் வாங்க போகிறவங்க நிறைய பேர் பெட்ரோல் வெஹிக்கிளில் LPG cylinder பொருத்தப்பட்ட வெஹிக்கிளை வாங்கலாம், அதாவது கேஸ் சிலிண்டர் பொருத்தப்பட்ட வெஹிக்கிளை வாங்கலாம். அந்த காரை வாங்கினோம்னா நமக்கு மைலேஜ் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை செலக்ட் பண்ணி தேடி அலைஞ்சு வாங்குறாங்க. ஆனால் அதை வாங்கினா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னொன்று சிஎன்ஜி யார் யார் போடலாம், சிஎன்ஜி டேங்க் போடுறதுனால நமக்கு லாபம் இருக்கா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் என்னுடைய அனுபவத்தை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அனுபவத்தை விட சிறந்த பாடம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அதை பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை வச்சு ஒரு தெள்ள தெளிவான முடிவுக்கு வரலாம் எந்த கார் வாங்கலாம்னு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோவில் எல்பிஜினா என்ன, சிஎன்ஜினா என்ன அப்படின்னு விளக்குறதுக்காக வரல. ஆல்ரெடி நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதனால் இந்த வீடியோவில் எல்பிஜி வாங்கலாமா, சிஎன்ஜி வாங்கலாமா, அல்லது பெட்ரோல் வண்டியாகவே நம்ம ஓட்டலாமா அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். என்னென்னா, நம்ம எல்பிஜி சிலிண்டரு பொருத்தப்பட்ட ஒரு வாகனத்தை செகண்ட் ஹேண்டில் போய் தேடிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அது ஏற்கனவே ஆரம்பத்துலேருந்தே எல்பிஜி சிலிண்டர் பொருத்தப்பட்டு ஓடிட்டு இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, தாராளமாக வாங்கிக்கலாம். எதனாலனா அதுக்கு அந்த இன்ஜின் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகிருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு பழைய வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப பழைய வண்டி பெட்ரோல் வண்டியை வாங்கி அதில் எல்பிஜியை போடலாம் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இன்ஜினில் நிறைய கோளாறுகள் வர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெட்ரோலுக்கும் கேஸுக்கும், அதாவது எல்பிஜிக்கும் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுகளெல்லாம் வித்தியாசம் இருக்காது. ஆரம்ப காலகட்டங்களை இன்லீகலாக வீட்டு சிலிண்டரை வந்து அதுக்கு யூஸ் பண்ணி ஓட்டிகிட்டு இருந்தாங்க, அதில் கேஸை ஃபில் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அது லீகல் கிடையாது, இல்லீகல். அதனால நம்ம பங்க்கில் நிரப்புற எல்பிஜியை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கோம். அந்த சிலிண்டரை வந்து நீங்கள் அதில் ஏற்றுனீங்கன்னா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வண்டி வந்து பழுதாகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வேகத்தடை, அப்புறம் மலைப்பாதைகள், அதிலலாம் ஏறி இறங்குறப்ப ஆஃப் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நான் என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை தான் இப்போ சொல்ல போகிறேன். ஃபோர்டு ஐகான் பெட்ரோல் வண்டி ஒன்று ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கியிருந்தேன். அந்த பெட்ரோல் வண்டியை கொடுத்த மெக்கானிக் என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, மைலேஜ் 14, 15 தாராளமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. சரின்னு வாங்கி வண்டியை ஓட்டி பார்த்தப்ப எனக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு வண்டி. சரி வண்டி நல்லா இருக்கே அப்படிங்கிறதுக்காக வண்டியை வாங்கிட்டேன். வாங்கிட்டு நான் ட்ரைவ் பண்ணிட்டு போய் பார்த்தா எனக்கு மைலேஜ் கிட்டத்தட்ட 9 தான் கிடச்சிது. அதாவது பெட்ரோலுக்கு ஒரு லிட்டருக்கு 9 கிலோமீட்டர் மைலேஜ் தான் கிடச்சிது. நிறைய இடத்துல போயிட்டு பெட்ரோல் தீர்ந்து போய் தீர்ந்து போய் நின்ன அனுபவம் எனக்கு இருக்குது. ரொம்ப அது மைண்ட் ப்ரெஷர் ஆயிடுச்சு. அதனால் நிறைய பேர்கிட்ட விசாரித்து யூடியூப்லலாம் சர்ச் பண்ணி பார்க்குறப்ப நம்ம கோயம்புத்தூரில் இந்த சிலிண்டரு கிட்டு போட்டு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துச்சு. அதில் வந்து வீடியோலலாம் நல்லா தெளிவாக பேசுனாங்க. சூப்பராக பண்ணி தருவோம், உங்களுக்கு மைலேஜ் பறக்கும் பிச்சுக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதை நம்பி நான் என்ன பண்ணேன்னா கோயம்புத்தூர் கிளம்பிட்டேன். கோயம்புத்தூர் கிளம்பி கிட்டத்தட்ட 26 என்னமோ சம்திங் செலவாச்சு சிலிண்டர் கிட்டு போட்டு. அதாவது சீக்வன்ஸு கிட்டுங்கிறது தான் ஃபோர்ட் ஐகானுக்கு போட முடியும், சாதாரண கிட்டு போட முடியாது. சாண்ட்ரோ மாதிரியான வாகனங்களுக்கு சாதாரண கிட்டு போடலாம். ஃபோர்ட் ஐகான் மாதிரியான வாகனங்களுக்கு, அதாவது நான் சொல்கிறது பெட்ரோல் வாகனம், ஃபோர்ட் ஐகான் மாதிரியான பெட்ரோல் வாகனங்களுக்கு சீக்வன்ஸு கிட்டு அப்படிங்கிறத தான் போட முடியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சென்டர்லேயே நாங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவோம், ஆர்டிஓ வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டரோடு வந்துடும், போலீஸ் பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் அங்கே போயிட்டு சிஎன்ஜிங்கிறேன் LPG கிட்டு பொருத்தணும். அப்போ என்னாச்சுன்னா, நான் என்ன நினச்சேன், மைலேஜ் 9 கிடச்சிக்கிட்டு இருக்கு, இப்போ நம்ம LPG போட்டோம்னா எப்படியும் ஒரு 12வது கிடைக்கும், அப்போ நமக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் ஃபிட் பண்ணிட்டேன். 26 ரூபா செலவாச்சு, 26,000 ரூபாய் செலவாச்சு. நம்ம காலையில் அங்கே போனோம், கிட்டத்தட்ட சாயந்தரம் 5 மணி வரைக்கும் அவங்க வேலை பார்த்தாங்க. வேலை பார்த்து முடித்த உடனே லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி ஏதோ ஃபிட் பண்ணுறேன் ஃபிட் பண்ணுறேன் செக் பண்ணுறேன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதையெல்லாம் முடிஞ்ச உடனே எங்களை கூட்டிகிட்டு LPG இருக்கிற இடத்துக்கு, அதாவது ஒரு பங்குக்கு போய் அங்கே LPG fill பண்ணாங்க. ஃபில் பண்ணிவிட்டு வந்து ரன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வண்டியை ரன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னாங்க. வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பி அவங்க வாசலை விட்டு தான் வெளியில் வந்திருப்பேன். அந்த ரெட் கலர் லைட் எரிய ஆரம்பிச்சிச்சு. அதாவது நம்ம அங்கே அந்த சீக்வன்ஸு கிட்ட போடுறப்ப க்ரீன் லைட்ஸ்லேருந்து ரெட் லைட் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது கேஸ் கம்மியாயிடுச்சுன்னா ரெட் லைட் எரியும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரெட் லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. உடனே அவரை கூப்பிட்டு வெளியில் வாங்க சார், இப்போ தானே போட்டோம், அதுக்குள்ளே ரெட் லைட் எரியுது அப்படின்னு நான் சொன்ன உடனே அவர் என்ன சொன்னார்னா, இந்த சீக்வன்ஸு கிட்டு வந்து செட் ஆகணும், அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் மைலேஜ் கம்மியாக கிடைக்கும், நீங்கள் போகிறப்ப ஃபில் பண்ணிட்டு போயிருங்கன்னாரு. சரி, நான் போகிறப்ப LPG fill பண்ணிட்டு போனேன். போயிட்டு நம்ம கோயம்புத்தூர்லேருந்து கரூர் வர்றதுக்கு பாதி வழியிலேயே மறுபடியும் ரெட் லைட் எரிய ஆரம்பிச்சிச்சு. அதாவது என்னென்னா, பெட்ரோலில் கிடைச்ச மைலேஜை விட, அதாவது 9 மைலேஜ் கிடச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு பாதி தான் இதில் கிடச்சிச்சு, ஒரு 6 தான் கிடச்சிச்சு இதில். எவ்வளோ கொடுமை பாருங்கள். நம்ம கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே 2 கொடுமைன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இவ்வளோ செலவு பண்ணி இப்படி ஆயிட்டாமே அப்படின்னு வருத்தத்தில், சரி பரவாயில்ல அவங்க சொன்ன மாதிரி நாளாக ஆக இது செட் ஆகிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த மாற்றம் தெரியவே இல்லை. மறுபடியும் சின்ன சின்ன ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிச்சு இன்ஜினில். அதுக்கப்புறம் ஒரு மெக்கானிக் இன்ஜினை பிரித்தார், மொத்தமாக போச்சு. இதுக்கு இடப்பட்ட காலத்தில் நான் ஒரு ஒரு 4-5 தடவை அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்குங்க, மைலேஜ் கிடைக்கலங்க அப்படின்னா ஒரு 2-3 தடவை நல்லா பதில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பதில் வரல, அப்படியே விட்டுட்டாங்க. எதனாலனா காசு வாங்கியாச்சு, வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு அவங்க விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருந்து அவங்களுக்கு லாபம் கிடைக்க போகிறதில்ல, அதனால் விட்டுட்டாங்க. அதனால் பழைய வாகனங்களுக்கு எல்பிஜி கிட்ட பொறுத்துறவங்க ரொம்ப ரொம்ப யோசிச்சுக்கோங்க. அது தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தேவையில்லாத ஆணி. கோயம்புத்தூர் இருந்தாலும் சரி, சென்னையாக இருந்தாலும் சரி, எங்கேவா இருந்தாலும் சரி, போய் ஃபிட் பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்தது சிஎன்ஜிக்கு வரலாம். சிஎன்ஜிங்கிறது எல்பிஜியோட டபுள் மடங்கு இல்லை ட்ரிபிள் மடங்கு மைலேஜ் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சிஎன்ஜி டேங்கை நீங்கள் தாராளமாக உங்கள் காருக்கு ஃபிட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் புது வண்டி வாங்கினீங்கன்னா அங்கே வண்டியை டெலிவரி எடுத்துகிட்டு வெளியில் போய் சிஎன்ஜி ஃபிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் பண்ணுறீங்க. எதனாலனா கொஞ்சம் காஸ்ட் கம்மியாகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பண்ணுறீங்க. அதை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எதனாலனா கம்பெனி ஃபிட்டட் சிஎன்ஜி மாதிரி வெளியில் எங்கேயும் அவ்வளோ நீட்டாக அவ்வளோ வந்து பர்ஃபெக்டாக ஃபிட் பண்ணி தரமாட்டாங்க. அதாவது ஒரு சிலர் தரலாம், தரக்கூடிய ஆட்கள் இருக்கலாம். ஆனால் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், அது மாதிரி தர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் காசு கூட போனாலும் நீங்கள் நியூ கார் எடுத்தீங்கன்னா சிஎன்ஜி பொருத்தப்பட்ட காரை கம்பெனிலேருந்தே வாங்கிக்கோங்க. தயவு செஞ்சு வெளியில் போய் ஃபிட் பண்ணாதீங்க. ஒருவேளை எங்களுக்கு முன்னாடியே நாங்கள் வாங்கிட்டோம், அதனால் இப்போ நாங்கள் வெளியில் தான் போய் ஃபிட் பண்ணி ஆகணும் அப்படின்னா தாராளமாக ஃபிட் பண்ணுங்கள். அவங்க ஃபிட் பண்ணுறப்பயே தெளிவாக கேட்டுக்கோங்க எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும் இந்த வண்டிக்கு. அது மட்டும் இல்லாமல் நீட்டாக பண்ணி தருவீங்களா? அதாவது சிஎன்ஜி ஃபிட்டிங்கிறது வந்து ரொம்ப டேஞ்சரான ஒன்றுன்னு சொல்லலாம். எதனாலனா நமக்கு ஹை ப்ரெஷரான கேஸ் உள்ளே போகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சர்டிஃபிகேட் கம்பெனியில் ஃபிட் பண்ணிக்கோங்க. சர்டிஃபிகேட் கம்பெனி மட்டும்தான் சிஎன்ஜி ஃபிட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சர்டிஃபிகேட் கம்பெனியில் ஃபிட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எல்பிஜியை மாதிரி சிஎன்ஜிக்கு வந்து மைலேஜ் கிடைக்காது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை தவிர்க்க முடியாது. கண்டிப்பாக சிஎன்ஜிக்கு மைலேஜ் கிடைக்கும். அதனால் மைலேஜை விரும்புகிறவங்க நீங்கள் தாராளமாக சிஎன்ஜி டேங்க் ஃபிட் பண்ணிக்கோங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு புது கார் வாங்குறவங்க கம்பெனி ஃபிட்டிங் சிஎன்ஜியே வாங்குங்க. சப்போஸ் நீங்கள் பெட்ரோல் வண்டி எடுத்துட்டிங்கன்னா தயவு செஞ்சு பெட்ரோலே ஓட்ட முயற்சி பண்ணுங்கள். சப்போஸ் மைலேஜ் ரொம்ப குறையுது, எனக்கு சிஎன்ஜி போட்டே தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா மட்டும் சிஎன்ஜியை ஃபிட் பண்ணிக்கோங்க. மற்றபடி சிஎன்ஜி அங்கே போனால் வெடிக்குது, இங்கே போனால் வெடிக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கட்டுக்கதையாக தான் நான் பார்க்குறேன். எங்கேயாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும். பெட்ரோல் வண்டி கூட தான் வெடிக்குது, எலக்ட்ரிக் வாகனங்கள் வெடிக்குது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு குளறுபடி அந்த வாகனத்தில் இருந்திருக்கும். அதாவது சிஎன்ஜி டேங்க் பக்கத்தில் ஏதாவது வச்சுருந்துருப்பாங்க, அல்லது ஒழுங்காக ஃபிட்டிங் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. இந்த மாதிரியான சம்பவத்தினால தான் வெடிக்குமே தவிர தானாலாம் சிஎன்ஜி டேங்க்கு வெடிக்கவே வெடிக்காது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.